ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழர் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்ப காட்டு தீ மாதிரி பரவிட்டு வர ஒரு பெரிய டாபிக் என்ன அப்படின்னா, சென்னை கிண்டியில நடைபெற்ற பிரம்மாண்டமான திரை உலகங்கள் எல்லாம் பங்கேற்ற கலைஞர் 100 ஆண்டு விழா. இந்த விழாவை அரசு நடத்தலைங்க, எல்லா சினிமா தயாரிப்பு கூடங்களும் சேர்ந்து நடத்தியிருக்கு. இதுல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதை மட்டும் இங்க பேச வரல. கலைஞர் அப்படின்னு பேரை சொன்னாலே இங்க நிறைய பேருக்கு கவட்டையில தீ வச்ச மாதிரி கப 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 கபன்னு எரியுது. என்னத்துக்கு எரியணும்? அப்படி உண்மையிலே கலைஞர் தமிழகத்திற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் ஒண்ணுமே செய்யலையா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவில் நிறைய நோட்ஸ் சொல்ல போறேன். அதனால நிறைய பேர் இதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுக்கொண்டு பிறகு கமெண்ட் செக்ஷன்ல வந்து மீட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கலைஞர் இவர் யாரு, இவருடைய பின்னணி என்ன, இதெல்லாம் சொல்லி உங்களை குழப்ப விரும்பல. 13 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் 5 முறை தமிழகத்து முதல்வராகவும் பதவியேற்று தமிழக மக்களுக்காக வாழ்ந்தவர் என்பதனால் அவரை கலைஞர் என்று மக்கள் அன்போடு அழைக்கிறார்கள். உண்மையிலேயே அவர் யாரு, எப்படிப்பட்டவர், இதை பத்தியெல்லாம் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒண்ணும் இல்லைங்க, இப்ப கிண்டில ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு நடத்தியிருக்காங்க. என்ன மாநாடு? கலைஞர் 100 ஆண்டு விழா. இதை யார் நடத்தினா? அரசு நடத்தல, தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் தலைமையில தென்னிந்திய நடிகர் சங்கமும் இன்னும் சில சங்கங்கள், இந்த தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் உட்பட கிட்டத்தட்ட ஒரு 12 சங்கம் நினைக்கிறேன். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து, எல்லாம் இந்த சினிமா அமைப்புகளை சார்ந்தவங்க தான். இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கொஞ்ச நாளாவே வந்துட்டு கலைஞர் 100 ஆண்டு விழாவை சிறப்பாக செய்யணும்னு சொல்லி நிறைய முயற்சிகள் செஞ்சாங்க. பல காரணங்கள், இயற்கை சீற்றங்கள், இதெல்லாம் அவர்களுடைய முயற்சிக்கு தடை விதித்தது. இப்ப பாருங்க, கிண்டியில நடைபெற்று பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்வுக்கு வந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் வந்திருக்காங்க. பெரிய பிரபலங்களை தவிர்த்து ஒரு முக்கியமான சில பேர்கள் வரலாம் சொல்றாங்க. ஏன் மக்களே பல பேர் வந்து உட்காரல, சேர்லாம் காலியா இருந்ததுன்னு சொல்றாங்க. கலைஞர் என்று பேரை சொன்னாலே கூடாத கூட்டமும் கூடும். ஆனா இங்க வந்து பார்த்தோன்னா எந்த கூட்டமும் இல்லை, ரொம்ப காலியா இருந்ததுன்னா சொன்னாங்க. அதுக்கு வேற ஒண்ணும் இல்லைங்க, இடமாற்றங்கள், இங்கேருந்து அங்க, அங்கேருந்து இங்கேன்னு மாத்தினாங்க, டேட்டா மாத்தினாங்க, மழை டைமு, இது போக நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு மக்களை போய் சென்றடையல. இதெல்லாம் வந்துட்டு ஒரு மெயின் ரீசன் ஆயிடுச்சு கலைஞருடைய இந்த நூற்றாண்டு ஆண்டு விழாவுடைய சொதப்பலுக்கு ஒரு காரணமானுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சொதப்பல்னா என்ன? அந்த நிகழ்வே நடக்காம போகணும், அப்படித்தானே? இப்படிலாம் இல்லை, நல்லா தான் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒருத்தங்களை வந்துட்டு நம்ம கலாய்க்கணும், ஏதாவது ஒரு நெகட்டிவா பேசணுங்கிறதுக்காக யூடியூப்ல நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நாங்க அப்படிலாம் கிடையாது, உள்ளதை உள்ளபடி தான் பேசுவோம். ஆனா கலைஞர் அப்படின்னு சொன்னாலே ஒரு சில பேருக்கு இந்த சுண்ணல்ல ஆரம்பத்துல கவட்டையில தீ வச்ச மாதிரி அப்படிதான் நிறைய பேர் ரியாக்ட் பண்றாங்க. என்ன ரீசன்? கலைஞர் உண்மையிலேயே மக்களுக்காக ஒண்ணுமே செய்யலையா, அப்படியா அப்படின்னு நான் வந்துட்டு நம்ம தான் எதையுமே ஆதாரம் இல்லாம பேச மாட்டோமே, ஆதாரத்தோட பேசிடுவோம்னு சொல்லிட்டு நெட்டில் போய் சர்ச் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கும் கொஞ்சம் தெரியும், இருந்தாலும் சர்ச் பண்ணதுல அடேங்க அப்புறானே இவ்வளவா அப்படின்னு எனக்கே தோணுச்சு. இவ்வளவு செஞ்சிருக்காரா, அப்படி என்னெல்லாம் செஞ்சிருக்காருங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நிறைய பேர் சொல்றாங்க கர்ம வீரர் காமராஜர் அளவுக்கு ஒரு தலைவர் இல்லைன்னு. உண்மையாவே எல்லா தலைவருக்குமே ஒரு தனித்துவம் இருக்கும். ஐயா காமராஜருக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கு. காமராஜரினுடைய புகழை எல்லா நூற்றாண்டுகளை கடந்தும் பாடக்கூடியதுதான், அது உண்மை. நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அதற்காக மற்ற தலைவர்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு குறை கூறுவது சரியல்ல. இங்க ஒரு வசனம் ஒண்ணு சுத்திட்டு இருக்குது. யாராவது பாத்தீங்கன்னா அந்த சமூக வலைதளங்களை ஒரு வசனம் சுத்துது. என்ன வசனம்? காமராஜருக்கு பின்னாடி எந்த அணையும் தமிழகத்துல கட்டப்படல, காமராஜருடைய ஆட்சி காலத்துலதான் அணைகளை கட்டப்பட்டது, இப்படிலாம் சொல்றாங்க. ஐயா அணைகளை கட்டியது உலகத்துக்கே தெரியும். ஆனா கலைஞர் கட்டியதை யாருக்குமே தெரியாத அளவுக்கு மறைச்சிட்டாங்க. அது என்ன காரணம் தான் தெரியல. கலைஞருடைய பீரியட்ல கட்டப்பட்ட அணைகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காகவே வந்திருக்கேன். பாருங்க என்னென்ன அணைகள் எல்லாம் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1967ல இருந்து 2011 வரைக்கும் 41 அணைகளை கட்டியிருக்காங்க. இதை வேற எங்கேயுமே சொல்லல. அன்னைக்கு சட்டமன்றத்துல பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நீர்ப்பாசனத்திற்காகவும் நதிநீரை மக்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக நீங்க என்ன செஞ்சீங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முதலமைச்சராகிய எடப்பாடி ஐயா வைக்கும் பொழுது அப்போது திமுக கொடுத்த பதிலை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதை கூட ஐயா துரைமுருகன் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன அணைகள் எல்லாம் கட்டினதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தும்பலஹள்ளி, சின்னாறு, குண்டேரி பள்ளம், வரட்டு பள்ளம், பாலாறு, பொருந்தலாறு, வரதமா நதி, வட்ட மலைக்கரை ஓடை, பரப்பலாறு, பொன்னியாறு, மருதா நதி, பிளவுக்கல் அதாவது பெரியாறு, கடானா, ராமாநதி, கருப்பாநதி, சித்தாறு 1, சித்தாறு 2, மேல் நீராறு, கீழ் நீராறு, பெருவாரி பள்ளம், மோர்தானா, ராஜா தோப்பு, ஆண்டியப்பனூர் ஓடை, குப்பநத்தம், மிருகண்டா நதி, செண்பகத்தோப்பு, புத்தன், மாம்பழத்துறையார், பொய்கை, நல்லாறு, வடக்கு பச்சையாறு, கொடுமுடி, அடவி நயினார், சாஸ்தா கோவில், இருக்கன்குடி, சென்னம்பட்டி, கிருதமால், நல்லத்தங்கால் ஓடை, நங்காச்சியார், வரட்டாறு வள்ளி, மதுரை, பச்சைமலை, ஆனை விழுந்தான் ஓடை என்று திமுக வந்துட்டு கிட்டத்தட்ட பல ஓடைகளை, ஊர் பேர் சொன்னோம்ல, அந்த ஊர்ல ஏகப்பட்ட அணைகளை கூட அவங்க கட்டியிருக்காங்க. இத்தனையும் அவங்க செஞ்சதாக வந்துட்டு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் நம்ம சட்டமன்றத்திலேயே அப்பொழுதே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் பாருங்க. கலைஞருடைய சாதனைகள் என்னென்ன சாதனையெல்லாம் அந்த மனுஷன் வந்துட்டு இது வரைக்கும் பெற்றிருக்காரு அப்படிங்கிறத கூட உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா வரலாறுல பல விஷயங்கள் மறைக்கப்படுது, பல விஷயங்கள் திணிக்கப்படுது. கெட்டதை நீங்க எல்லாத்தையும் திட்டி கழிச்சிடலாம், நல்ல விஷயத்த நீங்க பாராட்டி ஆகணும். அப்படி நல்ல விஷயத்த பாராட்டாட்ட கூட பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் நம்ம தெரிஞ்சாச்சும் வச்சுக்கணும் இல்லையா? ஏன்னா 5 வருஷம் முதலமைச்சர் ஆண்டிருக்காரு, அவர் ஒண்ணுமே செய்யலை அப்படின்னு சொன்னா யாராலையும் அதை ஏத்துக்க முடியாது. இந்த பாருங்க, அரசு போக்குவரத்து துறை என்ற துறையை உருவாக்கியதே கலைஞர் தான். பஸ் போக்குவரத்தை தேசியமயமாக்கியதும் கலைஞர் தான். மின்சாரம் அனைத்து கிராமங்களுக்கும் செல்ல வழித்தடம் அமைத்தது கருணாநிதி அவர்கள் தான். 1500 பேரை கொண்ட கிராமங்களுக்கும் சாலை வழித்தடம் அமைத்தது கருணாநிதி அவர்களுடைய காலத்துல தான். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் அமைத்தது கருணாநிதி தான். குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்ததும் கருணாநிதி தான். இலவச கண்ணொளி திட்டங்கள் கொடுத்தது கருணாநிதி. பிச்சைக்காரர் மறுவாழ்வு இல்லம் அமைத்தது கருணாநிதி. கை ரிக்ஷா ஒழித்து இலவச சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தது கருணாநிதி. இலவச காங்கிரீட் வீடுகளை ஒடுக்கப்பட்டோருக்கு கொடுக்கும் திட்டத்தை முதல் முதல் வகுத்தது கருணாநிதி. குடியிருப்பு சட்டங்கள், வாடகை நிர்ணயம் போன்றவற்றை கொண்டு வந்தது கூட கருணாநிதி தான். இந்தியாவிலே முதன் முதலாக காவல்துறை ஆணையம் அமைத்தது கருணாநிதி.
பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கென துறை அமைத்தது கருணாநிதி. அரசியல் அமைப்பில் பிற்படுத்தப்பட்டோருக்கான அமைப்பை அமைத்ததும் கருணாநிதி. மே 1, அதாவது மே மாதம் 1ஆம் தேதியை சம்பளத்துடன் கூடிய பொது விடுமுறையாய் அறிவித்ததும் கருணாநிதி தான். முதல் விவசாய கல்லூரி கோவையில் இருக்கு, அதை உருவாக்கியது கருணாநிதி தான். அரசு ஊழியர்கள் குடும்ப நல திட்டம் தந்தவர் கருணாநிதி. அரசு ஊழியர்கள் மேலான ரகசிய அறிக்கை முறையை ஒழித்தது கருணாநிதி. மீனவர்களுக்கு இலவச வீடு வழங்கும் திட்டம் தந்தது கருணாநிதி. கோவில்களில் குழந்தைகளுக்கான கருணை இல்லம் தந்தது கருணாநிதி. சேலம் இரும்பு தொழிற்சாலை அமைத்தது. நில விற்பனை வரையறை சட்டம் அமைத்தது கருணாநிதி. இரண்டாம் அலகு நிலக்கரி உற்பத்தியை நெய்வேலியில் கொண்டு வந்தது கருணாநிதி. பெட்ரோல் மற்றும் ரசாயன தொழிற்சாலையை தூத்துக்குடிக்கு கொண்டு வந்தது கருணாநிதி. சிப்கோ உருவாக்கியது கருணாநிதி. உப்பு வாரியம் அமைத்தது கருணாநிதி. சிப்காட் உருவாக்கியது கருணாநிதி. தேயிலை வாரியம் அமைத்தவர் கருணாநிதி. பயனற்ற நிலத்தின் மீதான வரி நீக்கம் கொண்டு வந்தது கருணாநிதி. மனுநீதி திட்டம் தந்தது கருணாநிதி. பூம்புகார் கப்பல் நிறுவனம் தந்தது கருணாநிதி. பசுமை புரட்சி திட்டம் தந்தது கருணாநிதி. கொங்கு வேளாளர் இனத்தை பிற்படுத்தப்பட்டோரில் இணைத்தது கருணாநிதி. மிக பிற்படுத்தப்பட்டோரில் வன்னியர் சீர் மரபினரை சேர்த்தது கருணாநிதி. மிக பிற்படுத்தப்பட்டோருக்கு 20% தனி இட ஒதுக்கீடு தந்தது கருணாநிதி. அருந்ததீன மக்களுக்கு தனி இட ஒதுக்கீடு தந்தது கருணாநிதி. பழங்குடியினருக்கு 1% தனி இட ஒதுக்கீடு தந்தது கருணாநிதி. மிக பிற்படுத்தப்பட்டோருக்கு இலவச கல்வி தந்தது கருணாநிதி. வருமான உச்ச வரம்புக்கு கீழ் உள்ள பிற்படுத்தப்பட்டோர்களுக்கு இலவச கல்வி இளங்கலை படிப்பு வரை தந்தது கருணாநிதி தான். தாழ்த்தப்பட்டோருக்கு இலவச கல்வி தந்தது. இந்தியாவிலே முதல் முறையாக விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் தந்தது கருணாநிதி. சொத்தில் பெண்ணுக்கு சம உரிமையை சட்டமாக்கியது கருணாநிதி. நல்லா இருக்குல்ல? அடுத்தது பாருங்க, அரசு வேலை வாய்ப்புகளில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீட்டை தந்தது. ஆசியாவிலேயே முதல் முறையாக கால்நடை மற்றும் விலங்குகள் அறிவியல் பல்கலைக்கழகம் அமைத்தது. ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம் தந்தது. விதவை பெண்கள் மறுமண நிதி உதவி திட்டம் தந்தது. நேரடி நெல் கொள்முதல் மையம் தந்தது. நெல் கொள்முதலில் ஊக்கத்தொகை மற்றும் விலையேற்றம் தந்தது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அமைத்தது கருணாநிதி. கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி திட்டம் தந்தது கருணாநிதி. பெண்கள் சுய உதவி குழுக்கள் அமைத்தது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், பாவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம், டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ கல்லூரி போன்றவை கருணாநிதி நிறுவியதுதான். அதிமுக ஆட்சியிலுடைய முன்னாள் முதலமைச்சர், அப்படித்தானே? இப்படியும் முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து வந்தாலும் அதற்கு பிறகு கருத்து வேறுபாடுகளோடு அவங்க பிரிஞ்சாங்க. அப்படி இருந்தாலுமே கூட அவருடைய பேர்லயே எம்ஜிஆர் மருத்துவ கல்லூரி அவர் நிறுவியிருக்காரு. அதெல்லாம் பெரிய விஷயம். அதன் பிறகு காவேரி நடுவர் மன்றம் அமைத்ததற்கு காரணமே கருணாநிதி தான். உள்ளாட்சி மற்றும் கூட்டுறவு தேர்தல் கொண்டு வந்தது. உள்ளாட்சி பதவிகளில் 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தது கருணாநிதி. இரு பெண் மேயர்களில் தாழ்த்தப்பட்ட இனத்திலிருந்து ஒரு பெண் மேயர் தாழ்த்தப்பட்ட இனத்திலிருந்து வர வேண்டும் என்பதனை அவருடைய பீரியடிலே அவர் வந்து செய்து காட்டியிருக்கிறாருன்னு சொன்னா அது பெருமையான ஒரு விஷயம். மெட்ராஸ் என்ற மாநிலத்தை சென்னையாக்கியதும் கருணாநிதி தான். முதல் தடவை விதவை பெண்கள் தொழில் தொடங்க உதவியவர் கருணாநிதி. முதல் தடவை விதவை பெண்களுக்கு பொறியியல் மற்றும் மருத்துவக் கல்லூரியில் இடம் அளித்தது கருணாநிதி அவர்கள்தான். காங்கிரீட் சாலை அமைத்தது கருணாநிதி. தொழில்முறை கல்வியில் கிராமப்புற மக்களுக்கு 11% இடஒதுக்கீடு கொடுத்தது கருணாநிதி. வள்ளுவருக்கு கன்னியாகுமரி உட்பட பல இடங்களில் சிலை அமைத்தது கருணாநிதி. தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்தது கருணாநிதி. அதை வாங்கி தந்தவர் கருணாநிதி. அதற்கு செம்மொழி மாநாடு நடத்தி சிறப்பித்தவரும் கருணாநிதி. சத்துணவில் கொண்டக்கடலை, வாழைப்பழம் போன்ற சத்தான பொருட்களை மக்களுக்கு கொடுக்க உதவியவர் கருணாநிதி. பால் விலை, பேருந்து கட்டணம், மின்சார கட்டணம் இதெல்லாம் அவருடைய பீரியட்ல ஏற்றப்படவே ஏற்றப்படாது. அதற்கு பலரும் ஏன் சவுக்கு சங்கரே சொல்லியிருக்கார். அம்மாவுடைய, அதாவது முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட்ல வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா அம்மா கவர்மெண்ட் கொஞ்சம் லாஸ்ட்ல போயிட்டு இருக்குன்னா, அப்படியா ஏன் கவர்மெண்ட் லாஸ்ட்ல போதான்னு சொல்லி எல்லா விலையும் உயர்த்திடுவாங்களாம். ஆனா கருணாநிதி அவர்கள் உயர்த்த மாட்டாங்க. எல்லா விலையும் உயர்த்திட்டு மக்களை போய் நாங்க வந்து ஓட்டு கேட்க எந்த மூஞ்ச வச்சுட்டு போவோம், கவர்மெண்ட்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் இடத்திலிருந்து சிந்திக்கிறவர் அப்படிங்கிறத சவுக்கு சங்கரே சொல்லியிருக்காரு. வேணா போய் நீங்களே வீடியோக்களை பாத்துக்கங்க. அதற்கு அடுத்து பாருங்க, விவசாய கடனை அறவே தள்ளுபடி செய்து விவசாய மக்களை காத்தவர் கருணாநிதி. 2006ல இருந்து 2011 வரைக்கும் உள்ள விவசாய கடனை அவர் தள்ளுபடி பண்ணியிருக்காரு. அந்த ஆண்டுல பட்டினி சாவு இல்லாத, அதாவது விவசாயிகள் பட்டினியால சாவு இல்லை அப்படிங்கிற ஒரு அறிக்கை கூட இருக்குதான். அந்த அளவுக்கு ஒரு சாதனையும் கூடாது. ஏன்னா அதுதான் தள்ளுபடி பண்ணிட்டாங்கல்ல, விவசாய கடனை அந்த இயர்ல தள்ளுபடி பண்ணதுனால விவசாயிகளுடைய அந்த அந்த மரணம் என்பது அந்த இயர்ல இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. நியாய விலை கடைகளில் மளிகை பொருட்கள், வாசனை சாமான்கள், சோம்பு, இந்த சீரகம், கிராம்பு, மிளகு, அப்புறம் பட்டை, வெந்தயம், பிரிஞ்சி இலை, இதெல்லாம் தட்டுப்பாடு இல்லாம கிடைக்க செய்தது கருணாநிதியுடைய பீரியட்ல தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்ல, சமத்துவபுரம் கண்டது கருணாநிதி, உழவர் சந்தை தந்தது கருணாநிதி, டைட்டில் பார்க் முதல் பல ஐடி நிறுவனங்களை கொடுத்திருக்காரு. தமிழகத்துல தொழில் புரட்சியும் கணினி புரட்சியும் கொண்டு வந்து சாதித்தவரே கருணாநிதி தான் சொல்றாங்க. தொல்காப்பியர் பூங்கா, செம்மொழி பூங்கா உட்பட பல பூங்காக்களை அவர் வந்துட்டு கொண்டுட்டு வந்திருக்காரு. நீங்க சென்னையில கூட அதை பார்க்கலாம். இந்த இடங்களெல்லாம் அலங்கரிக்கணும்னு சொல்லிட்டு இந்த தமிழ் உரிமை கொண்ட எந்த ஒரு கட்டிடக்கலையா இருக்கட்டும் அது அவருடைய பீரியட்ல கொண்டு வரப்பட்டது தான். அதையும் தொடர்ந்து சமச்சீர் கல்வி கொண்டு வந்தது அவர் தான் இந்தியாவிலேயே. ஏன்னா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சமச்சீரே கிடையாது, யார் வேணாலும் சில பாடங்கள் வந்துட்டு வேறுஷனா இருந்தது. பட் எல்லாரும் ஒரே சப்ஜெக்டை தான் படிக்கணுங்கிற ஒரு கொள்கையை கொண்டுட்டு வந்ததே கருணாநிதி அவர்கள் தான். சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தார். இந்தியாவிலே முதன் முதலாக சென்னை அண்ணா மேம்பாலம் முதல் கோவை அடுக்கு மேம்பாலம் வரை பல நகரங்களில் பல்வேறு மேம்பாலங்களை கட்டியதே கருணாநிதி அவர்கள் தான். ஆசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையமான கோயம்பேடு பேருந்து அவருடைய ஆட்சியில தான் கட்டப்பட்டது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாரிஸ்ல தான் இருந்தது. அது ரொம்ப இட நெரிசலா இருந்ததுனால கொத்தவாச்சாவடி ஆகிய காய்கறி கூட்டத்தையும் இந்த பேருந்து நிலையத்தையும் அப்படியே கொண்டுட்டு வந்து கோயம்பேடுல வச்சது கருணாநிதி அவர்களுடைய காலத்துல தான். அவர் கட்டிய பேருந்து நிலையத்தை தான் அம்மா அவர்களுடைய ஆட்சி அடுத்த ஆண்டு வருது, அவங்க வந்துட்டு அவங்களுடைய பீரியட்ல திறந்து வச்சாங்க. அதனால ஜெயலலிதா அவர்களுடைய கையால அவங்க திறந்து வச்சாலும் கூட அதற்கு அடிக்கல் நாட்டி அந்த பேருந்துகளை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு எல்லா விஷயம் பண்ணது யாருன்னா கருணாநிதி அவர்களுடைய பீரியட்ல தான். நீங்க டவுட்னா எங்கேயாச்சும் போய் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற நிலையை மாற்றி மத்திய அமைச்சரவையில் தமிழகத்திற்கு அமைச்சர் பதவியை அள்ளி வந்ததோடு மாநிலத்தின் வளர்ச்சியை துரிதப்படுத்தியவர் கருணாநிதி. சென்னைக்கருகில் பன்னாட்டு தரம் வாய்ந்த கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம், அதாவது நேஷனல் மரைன் யூனிவர்சிட்டி, திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, கோவையில் உலக தரத்திலான மத்திய பல்கலைக்கழகம், திருச்சியில் இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம் அதாவது IIM, ஆசியாவிலே முதன் முதலாக சென்னைக்கு அருகில் ஒன்றுக்கு மேற்பட்ட உடல் ஊனமுற்றோருக்கான தேசிய நிறுவனம், சென்னையில் மத்திய அதிரடிப்படை மையம் NSG, திருச்சியில் தேசிய சட்டக் கல்லூரி, தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி மையம். இன்னைக்கு கூட நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், பெரிய அளவுல கட்டப்பட்ட ஒரு சித்த மருத்துவ ஆராய்ச்சி மையம் அது. அது போக ஒரகடத்தில் 470 கோடி ரூபாய் முதலீட்டில் மத்திய அரசின் தேசிய மோட்டார் வாகன சோதனை மற்றும் ஆராய்ச்சி மையம், கிண்டி கத்திப்பாரா, கோயம்பேடு, பாடி போன்ற இடங்களில் உள்ள மிகப்பெரிய மேம்பாலங்கள், துறைமுக விரிவாக்க பணிகள், சரக்கு பெட்டக முனையங்கள், நீர்வழி போக்குவரத்து வசதிகள் போன்றவற்றை இவருடைய காலத்துல தான் துவங்கியிருக்காங்க. சேலத்தில் புதிய ரயில்வே மண்டலம் 120 கோடி ரூபாய் செலவில் சேலம் அரசினர் மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனை சூப்பர் ஃபெசிலிட்டியாக வந்துட்டு மேம்பாடு செய்யப்படுது. அது மட்டும் இல்ல, கரூர், ஈரோடு, சேலம் ஆகிய 3 இடங்களில் சுமார் 400 கோடி மதிப்பில் உயர் தொழில்நுட்ப ஜவுளி பூங்காக்கள், 1650 கோடி செலவுல சென்னை துறைமுகத்திற்கும் மதுரவாயலுக்கு இடையே பறக்கும் சாலைகள் துவக்கம், 2427 கோடி ரூபாய் செலவுல சேது சமுத்திர திட்ட பணிகள் தொடக்கம், 908 கோடி ரூபாய் செலவுல கடல் நீரை குடிநீராக்கும் மற்றொரு திட்டம், தமிழகத்துக்கு உள்ள மீட்டர் கேஜ் ரயில் பாதைகள் அனைத்தும் அகல ரயில் பாதைகளாக மாற்றிட அனுமதி அளித்தது. 1828 கோடி ரூபாய் செலவுல 90 ரயில்வே மேம்பாலங்கள் கட்டுவதற்கு அனுமதி. சென்னை மாநகராட்சியில் மெட்ரோ ரயில் திட்டமும் இவருடைய ஆட்சியில தான் கொண்டு வரப்பட்டு அதனுடைய வேலைகளும் துவங்கப்பட்டது. இதுவும் அதுக்கு அடுத்து வந்த அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட்ல திறந்து வைக்கப்பட்டது. ஆனா அது அவங்க கொண்டு வந்ததுன்னு அர்த்தம் இல்லை, கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்ததுதான். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அதுவும் அவர் தான் கொண்டுட்டு வந்திருக்காரு. சென்னை, திருச்சி, கோவை, அதுபோக மதுரை விமான நிலையங்கள் விரிவாக்கம், 1553 கோடி ரூபாய் செலவுல சேலம் உருட்டாலை சர்வதேச அளவிற்கு உயர்த்தப்பட்டு புதிய குளிர் உருட்டாலையை உருவாக்கம், கப்பல் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை மூலம் 56,664 கோடி 21 லட்சம் ரூபாய் செலவில் 4676 கிலோமீட்டர் நீளம் தேசிய நெடுஞ்சாலைகளில் கிட்டத்தட்ட 3276 கிலோமீட்டர் சாலைகளை 4 வழி சாலைகளாக மேம்படுத்தப்பட்டது. சொல்லவே எனக்கு வாய் வலிக்குது, இருந்தாலும் மேல இன்னும் கொஞ்சோண்டு மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா என்ன செஞ்சாருன்னு கேட்கறாங்க இல்லையா, சொல்லிதானே ஆக வேண்டியதா இருக்கு. நெசவாளர் சமூகத்தினர் பெரும்பயன் எய்திட சென்வாட் வரி நீக்கம். இந்தியா முழுவதும் விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளில் வங்கிகளில் பெற்றிருந்த ரூபாய் 72,000 கோடி மதிப்பிலான கடனும் தள்ளுபடி செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட அப்போ இந்தியா முழுவதும் மாணவர்களுக்கு பல நூறு கோடி ரூபாய் கல்வி கடனும் கொடுக்கப்பட்டது. மாவட்டத்துக்குள் ஒரு மருத்துவ கல்லூரி என்ற திட்டத்தினை கொண்டு வந்தது. பல மாவட்டங்களில் புதிய மருத்துவ கல்லூரிகளை அமைத்தவரும் அவர்தான். அதாவது இன்னைக்கு வடக்குல என்ன வந்துட்டு செஞ்சிட்டீங்கன்னு தென் தமிழகத்தை, குறிப்பா தமிழகத்தை பத்தி கேட்கறதுக்கு தகுதியே இல்லை. ஏன்னா அவங்க இடத்துல இன்னைக்கு மருத்துவக் கல்லூரி அதிகமா இல்லாதனால தான் நீட்டுன்னு ஒன்று கொண்டுட்டு வந்து இங்க இருக்கிற மருத்துவக் கல்லூரியில வந்துட்டு அவங்க சேர்றாங்க. ஆக்சுவலி நம்ம வரி பணத்துல நம்மள ஆண்ட நம்மளுடைய முதலமைச்சர்கள் வேர்வை சிந்தி சேகரித்த இந்த செல்வத்தை வந்துட்டு வட மாநிலத்துக்கு நம்ம விட்டு கொடுத்துட்டு இருக்கோம். தப்பு இல்லை. இந்தியாங்கிற பட்சத்துல மத்திய அரசு கிட்ட இருந்து தான் நிதி வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் உண்மைதான். ஆனா முதல் மக்கள் கிட்ட இருந்து வாங்குறதுதான். அந்த மாநிலத்து மக்கள் கிட்ட இருந்து பெற்ற வரி பணத்தை மத்திய அரசு பெற்று அதுல இருந்து தான் மாநில அரசுக்கு கொடுக்கப்பட்டது. அதனால மாநில அரசுக்கு முதன்மையான பங்கு இருக்குதுன்னு சொன்னதுல ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் தப்பு இல்லையே அப்படிங்கிறது என்னுடைய கருத்துமே கூட. இதை பலர் இங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அது ஏன் தான் எனக்கு தெரியல. ஆக மொத்தத்துல இந்த சேவைகளை எல்லாம் தமிழகம் பெற்றிருக்குன்னா அது பெருமை தானே. அதுக்கு அடுத்தது பாருங்க, திமுக ஆட்சியில 42 அணைகள் கட்டப்பட்டன. 41ன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, ஆனா 42 அணைகள் கட்டப்பட்டிருக்கு. கோவைக்கு குடிநீர் வழங்கும் சிறுவாணி திட்டத்தை 1973ஆம் ஆண்டு துவக்கி செயல்படுத்தியது கருணாநிதி அவர்களுடைய காலத்துல தான். அத்திக்கடவு நவினாசி குடிநீர் முதல் பகுதியான கோவைக்கு குடிநீர் வழங்கும் பவானி அத்திக்கடவு திட்டம் என்கின்ற அந்த திட்டத்தை 2001ல இருந்து 2006 ஆண்டுகளில் செயல்படுத்தியது கருணாநிதி தான். சென்னையில் கோயம்பேடு காய்கறி அங்காடி, சென்னை மருத்துவ கல்லூரி கட்டிடம், நாமக்கல் கவிஞர் மாளிகை, பனகல் மாளிகை, சென்னை ட்ரேட் சென்டர், புதிய தலைமைச் செயலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், இப்படி எண்ணற்ற பல திட்டங்களையும் பல வியக்கக்கூடிய கட்டிடங்களையும் கட்டியது கருணாநிதி தான். செம்மொழி பூங்கா, தொல்காப்பியர் பூங்கா, பெரம்பூர் மாறன் பூங்கா, அண்ணா நகர் பூங்கா, இப்படி பல பூங்காக்களை சென்னையில உருவாக்கி கொடுத்ததுமே அவர் தான். இது ஏற்கனவே சொன்னதுதான். சென்னை துறைமுக விரிவாக்கம், எண்ணூர் துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம், நின்று போன கிருஷ்ணா கால்வாய் குடிநீர் திட்டம் என்று சென்னையின் வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தது இவர்தான்.
பல பின்தங்கிய மாவட்டங்களில் சிறப்பு பொருளாதார மண்டலங்களை அமைத்து தொழில் வளர்ச்சிக்கு உதவியது திமுக தான். அதாவது கருணாநிதி அவர்கள் தான். தமிழ்நாடு மென்பொருள் ஏற்றுமதி மற்றும் ஆட்டோமொபைல் உற்பத்தியில் முன்னிலை வகிக்க காரணமே கருணாநிதி தான். அதே மாதிரி 2006 முதல் 2011 திமுக ஆட்சியில மட்டுமே சுமார் 7 பெரிய புதிய மின் உற்பத்தி நிலையங்கள் மேட்டூர், வள்ளூர், எண்ணூர் போன்ற இடங்களில் துவங்கப்பட்டன. திமுக ஆட்சியில் இந்த 2006 இருந்து 2011 மட்டுமே தொழில் வளர்ச்சி 33% அதிகரித்திருக்கு. தமிழகத்தை தொழில் வளர்ச்சி துறையில் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக்கியது கருணாநிதி அவர்களினுடைய பெரிய முயற்சி அப்படின்னு சொல்லப்படுது. அதன் காரணமாகவே இந்தியாவில் GDP-இல் 2ஆம் இடத்தில் இருப்பது தமிழ்நாடு. GST வரி வசூலிலும் 2ஆம் இடத்தில் அதிக அளவு வரி செலுத்தும் உற்பத்தி மாநிலமாக தமிழ்நாடு முன்னிலையில் இன்று வகிக்கிறதுக்கு காரணம் அன்னைக்கு கருணாநிதி. அதே மாதிரி பாருங்க, தமிழ் மொழியிலும் கோவிலில் அர்ச்சனை செய்ய பயிற்சிகளும் சட்டங்களும் போடப்பட்டது கருணாநிதி பீரியட்ல தான். இந்துக்களினுடைய நாங்க காவலர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சில பேர் மற்றவர்கள் கோவில் கருவறைக்கு போய் அந்த சுவாமியை வந்துட்டு பூஜிக்கிறதுக்கு போனாலே ஏன் நீங்க வந்துட்டு உங்களுக்கு உடம்பெல்லாம் பதறுது கதறுதுன்னு தான் எனக்கு தெரியல. அதற்கான அர்த்தத்தை சொல்லுங்க. எல்லா மக்களுமே இந்துக்கள் தானே? ஒரு குறிப்பிட்ட அந்த 3% மக்கள் மட்டும்தான் அந்த கோவிலுக்கு போய் பூஜை செய்யணுமா? என்னுடைய கேள்வி அதுதான். இந்த பலரும் கோவிலை மதிக்கிறீங்க, கடவுளை மதிக்கிறீங்க. ஆனா கடவுள் படிச்ச மனிதனை மட்டும் ஏன் நீங்க சமத்துவமா பாக்குறது இல்ல? அப்போ தப்பு யார் மேல? உங்க மேல தப்பு இருக்கா இல்லையா? சரி, கோவிலுக்கு திமுக எதுவுமே செய்யலைன்னு வேற சொல்றீங்களா? எவ்வளவு பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. இது மட்டும் இல்ல, 2006 இருந்து 11 திமுக ஆட்சியில மட்டும்தான் 2459 இந்து கோவில்களுக்கு திருப்பணி நடைபெற்று குடமுழுக்கு விழாக்கள் நடைபெற்றது. ஆசியாவிலே பெரிய தேரான திருவாரூர் தியாகராஜர் கோவில் தேரோட்டத்தை 1948ஆம் ஆண்டோடு நின்றுவிட்டது. அதை பழுது பார்த்து புறணமைத்து 1970ஆம் ஆண்டில் 25 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் அந்த தேரோட்டத்தை நடத்தியவரே கருணாநிதி தான். தயவு செஞ்சு யாராவது அவரை ஏதாவது தவறா பேசியிருந்தா போய் எங்கேயாச்சும் முட்டிக்கங்க. நான் யாரை சொல்றேன் அப்படின்னு அவங்களுக்கு புரியும், உங்களுக்கு புரியாது. உப்பு தின்னவன் இந்த நேரத்துல தண்ணி குடிச்சுக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் இன்னைக்கு நீங்க மறைச்சி நான் அடுத்த கடைசியில பேசுகிறேன் அதெல்லாம், சரிங்களா? இத்தனை சாதனைகளை அவர் மேற்கொண்டு செஞ்சிருக்காரு, சரிங்களா? இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் எவ்வளவு எவ்வளவோ. உதாரணத்துக்கு 1960களில் மேற்கு வங்காள மாநிலத்தின் தனிநபர் வருமானம் ஒரு ஆண்டுக்கு 390 ரூபாய், தமிழ்நாட்டுல 330 ரூபாய். ஆனா 2011 மேற்கு வங்காள மாநிலத்துல தனிநபருடைய வருமானம் ஒரு ஆண்டுக்கு 800 ரூபாய். தமிழகத்தின் சராசரி வருடாந்திர வருமானம் 1,36,000 ரூபாய். 1960இல் இந்தியாவின் ஏழை மாநிலமாக திகழ்ந்த தமிழ்நாடு 2011இல் நாட்டின் பணக்கார மாநிலத்தில் ஒன்றாக விளங்கியது. நீங்க நெட்டில் போய் சர்ச் பண்ணிக்கோங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு. கடவுளை அவர் திட்டினார், கோவில்களை அவர் வந்து இழிவுபடுத்தினார். இப்படிதான் நீங்க கடைசி வரைக்கும் திமுக காரர்களை பத்தி உங்களால சாட முடியுமே தவிர அவங்க செய்த நல்லதை உங்களால பேசவே முடியாது. ஏன்னா பேசினா உங்க பல்பு பீஸ் ஆயிடுமே. எனக்குமே வந்துட்டு தந்தை பெரியார பிடிக்காது. எந்த இடத்துல பிடிக்காது? கடவுள் மறுப்பு கொள்கையில பிடிக்காது. அதே மாதிரி கருணாநிதியும் கடவுள் மறுப்பு கொள்கையில எனக்கு பிடிக்காது, அவ்வளவுதானே தவிர அவர் செய்த நல்ல திட்டங்களை நலத்திட்டங்களை இல்லைன்னு சொல்ல முடியுமா? இத்தகைய நல்ல திட்டங்களை உருவாக்கி தந்தவர் யாரு? கருணாநிதி அவர்கள். அவருடைய பீரியட்ல வந்ததுதான். இன்னைக்கு வந்து பலர் வந்துட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு பல விஷயத்துக்கு அடித்தளம் போட்டவரே அவர் தான். நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அணைகள்ல இருந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சரி, ஏன் அவர் கருணாநிதியை திட்டுறோம்? ரெண்டே ரெண்டு விஷயம், கடவுள் மறுப்பு கொள்கைக்காகவும் ஊழல்வாதின்னு சொல்லுவோம். எந்த அரசு தலைவர் ஊழல்வாதியா இல்லாம இருந்தார்? நெஞ்சில கையை வச்சு சொல்லணும். நான் இந்த இடத்துல காமராஜரை தவிர்த்துன்னு சொல்லிக்கிறேன்.
மற்றவங்களை சொல்லுங்க, சொல்லுங்க, முடியாதுல்ல? எல்லாருமே சம்பாதிச்சானுங்கல்ல அப்படி நம்ம சொல்றோம். ஆனா கோர்ட்டுக்கு போய் அந்த கோர்ட்டு ஜெயிச்சு A1 குற்றவாளின்னு நிரூபிச்சது மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதனுடைய உண்மைத்தன்மையை பத்தி நான் பேசல. ஆனா அவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் கூட கருணாநிதிக்கு கொடுக்கப்படல. அதற்கு காரணம் அவர் ஆத்திகர், இவர் நாத்திகர், அவ்வளவுதானே. இதற்காகத்தானே வடக்கே வளர்கிறது தெற்கே தேகிறது என்ற சொல்ல மாற்றி அமைத்து இன்னைக்கு வடக்கிலிருந்து பஞ்சம் ஒழிக்க தெற்குக்கு தேடி வரானே, எதற்காக? தெற்கு இன்னைக்கு வளர்ந்து நிக்குது, வடக்கு இன்னைக்கு வலிச்சுக்கிட்டு போச்சு. இந்த சொல்ல கருணாநிதியும் சேர்ந்து செயல்படுத்தார். இனி அடுத்தடுத்த பதிவுகள்ல அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய சாதனையும், அண்ணா அவர்களுடைய சாதனையும், எம்ஜிஆர் அவர்களுடைய சாதனையும், என்னுடைய கர்ம வீரர் காமராஜருடைய சாதனையும் நான் சொல்லத்தான் போறேன். ஆனா கருணாநிதியுடைய சாதனையை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு சோசியல் மீடியால இதை ரொம்ப பெரிய அளவுல உருட்டுறீங்க. உங்க உருட்டுக்கு தான் என்னுடைய பதில். இது எல்லாமே அவர் தான் கொண்டுட்டு வந்திருக்காரு, இது எல்லாமே அவர் தான் செஞ்சிருக்காரு. இத்தகைய நல்ல நல்ல திட்டங்களை செய்தவரை என்ன செஞ்சீங்கன்னு கேட்பதற்கு நமக்கு எப்படி மனசு வந்துச்சு? சரி, ஓகேங்க, மக்கள் பணத்துல தான் செஞ்சிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை. செஞ்சிருக்காரா இல்லையா, செஞ்சாரா இல்லையா, அதை ஒத்துப்போம். <laughs> அவர் எந்த பணத்துல செஞ்சாரு? எவன் அப்பா வீட்டு காசுல இல்ல, நம்ம அப்பா வீட்டு காசு, நம்ம வீட்டு காசுல தான் செஞ்சாரு. செஞ்சாரா இல்லையா? என்னுடைய கேள்வி அதுதான். செய்திருக்கார், வாழ்த்துங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அவரும் இந்த தமிழகத்திற்காக, இந்த தமிழக வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்களில் ஒருவர் என்பதனை எவராலும் மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட தலைவனை தேவையில்லாம உட்கார்ந்து திட்டிட்டு இருக்காதீங்க. அவருக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தா உனக்கு என்ன? பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், உனக்கு என்ன வந்துச்சு அதுல? என் கேள்வி அதுதான். பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்டுட்டுமே உனக்கு என்ன? நம்ம வீட்டு பொண்ணை கையை பிடிச்சி இழுக்கலல்ல, அந்த அளவுக்கு கீழ்ச்சரி அவர் நடக்கலல்ல. ஸோ அந்த இடத்துல அவரை இழுத்து பேசணும்னு அவசியம் நமக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்த பிறகுதான் தமிழ் மிகவும் எளிதானது. அதை யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. இலக்கிய நடையில் இருந்த இலக்கணங்கள் எல்லாம் அவர் வந்த பிறகுதான் யாவரும் படிக்கக்கூடிய அளவுக்கு இயல்பு நடைக்கு வந்தது கவிதைகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. வேணா போய் பெரிய ஆய்வாளர்கள் எல்லாம் கேட்டுவாங்க. ஸோ தமிழிலும் சரி, தமிழருக்காகவும் சரி, தமிழக மண்ணுக்காகவும் சரி, சட்டத்திலும் சரி, சமுதாயத்திற்கும் சரி, பல பல புரட்சிகள் செய்து இந்த சமூகத்திற்காக வாழ்ந்து மடிந்தவர்களில் ஒருவர் தான் கருணாநிதி. அவரை போற்றுவது நம்மளுடைய கடமை. இறந்த பிறகு கடவுள் மறுப்பாளர் என்பதற்காக தூற்றுபவர்கள் இங்கு பலர் இருக்கிறீங்க. ஆனா அவர் கடவுளுக்காக, குறிப்பா இந்து கடவுள்களுக்காகவும் இந்து கடவுள்களினுடைய கோவிலுக்காகவும் அவர் நிறைய செஞ்சிருக்காரு. நான் ஏதாவது தவறா பேசியிருந்தாலும் மன்னிச்சிருங்க. என்ன தவறா பேசியிருக்கேங்கிறத தப்பாம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இப்போ விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.